யாழ்ப்பாணம் கொடிகாமம் டவுனை அண்மித்து மூன்று பரப்பு காணியில் அமைந்த ஒரு அழகிய லக்ஸரி வீடானது அவசர விலை கழிவுகளுடன் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு எங்கே அமையப்பெற்று காணப்படுகின்றது, என்ன விலைக்கு விற்பனையாகின்றது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்ப்பாண டீ கடை தோழன். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமம் டவுன். இந்த கொடிகாம டவுன்ல இருந்து கச்சாய் வீதியில வந்து ரயில்வே குரஸை தாண்டியவுடன் இடக்கை பக்கம் பார்க்கின்ற ஒரு தார் வீதியில வந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணியும் வீடுமானது அமைய பெற்று விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இதுதான் இந்த வீட்டினுடைய வெளிப்புற தோற்றம். பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி பாத்தீங்கன்னு சொன்னால் எல்லா பகுதியும் வந்து சுற்றுமதிலால் அடைக்கப்பட்டு மிக அழகான முறையில பல பயன்தர மரங்களோட தான் இந்த காணியானது அமைய பெற்று காணப்படுகின்றது. இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்புற தோற்றம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்புற தோற்றத்தை பார்க்கின்ற போதே தெரியும் உங்களுக்கு வந்து இது ஒரு அழகிய ஒரு லக்ஸரி வீடாகத்தான் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய முற்ற பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு கருப்பு கல்லானது பதிக்கப்பட்டு மிக அழகான முறையில காணப்படுகின்றது. அத்தோடு பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் சுவர் பகுதியில் பாத்தீங்கன்னு சொன்னால் குளிர்மைக்காகவும் அழகுக்காகவும் வந்து மாவுகள் பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. கூடுதலாக எல்லாரும் நிலத்துல தான் மாவுகள் பதிப்பார்கள். ஆனால் இந்த வீட்டின் சுவர் பகுதியில வந்து வெளிநாட்டில வந்து செய்யற மாதிரி இந்த வீட்டினுடைய சுவர் பகுதியில வந்து குளிர்மைக்காகவும் அழகுக்காகவும் வந்து மாவுள் பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய உட்பகுதியில பார்த்தோம்னு சொன்னால் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ள வந்து மின் குமிழ்கள் பொருத்தப்பட்டு அழகிய மின் குமிழ்கள் பொருத்தப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய அளவுகளை பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த வீட்டினுடைய அறைகளின் அளவுகளை பார்த்தோம்னு சொன்னால் 12 அடிக்கு 12 அடியாக தான் காணப்படுகின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய சுவாமி அறை. அடுத்ததாக இந்த வீட்டினுடைய உட்புற பகுதிகளிலையும் பார்த்தோம்னு சொன்னால் சுவருக்கு, அதாவது சுவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுள் பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அதாவது இந்த மாவுள் பதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்மைக்காகவும் அழகுக்காகவும் தான் இந்த மாவுள்கள் பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீட்டை பார்க்கின்ற போதே உங்களுக்கு தெரியும் வந்து இது வந்து ஒரு லக்ஸரி, சூப்பர் லக்ஸரி என்று தான் சொல்லக்கூடிய மாதிரி தான் காணப்படுகின்றது.
ஒவ்வொரு அறைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழ் தரை வந்து மாவுள் பதிக்கப்பட்டு மேல வந்து சீலிங் அடிக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய பாத்ரூம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது வெளிநாட்டு முறைப்படி வந்து ஒரு அழகிய முறைப்படி கட்டப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய வெளிப்புற தோட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் பல பயன்தர மரங்களோட வந்து அழகிய முறையில வந்து அமையப்பெற்று காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் மேல் தளத்துல வந்து ஒரு மொட்டை மாடியும் காணப்படுகின்றது. இந்த வீட்டின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த லக்ஸரி வீட்டினுடைய, அதாவது சூப்பர் லக்ஸரி வீட்டினுடைய விலையை பார்த்தோம் என்று சொன்னால் 3 பரப்பு காணியும் சுற்றும் அதிலும் இந்த அழகிய புதிய வீட்டினுடைய விலை வந்து ஓனரால் சொல்லப்படுற விலை 2,75,00,000. விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் காணப்படுகின்றது. இந்த காணியையும் வீட்டையும் நீங்கள் வாங்க விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி வீடு சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். தொடர்ந்து இது போன்ற காணிகள் வீடுகள் விற்பனை வாங்குறது சம்பந்தமான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.